நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கும்போது இது என்ன உருண்டைனே தெரியாமல் ரொம்ப நாளாக சாப்பிட்ருக்கோம். அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. இப்போ தான் இந்த ரெசிபியோட பேரே எனக்கு தெரிஞ்சது. அதுதான் பொரி விலங்கா உருண்டை. அதுவுமே எனக்கு கரெக்டான ப்ரொனன்சியேஷனில் வரல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கரெக்டான பேரை வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு ஒரு கப் வந்து அரிசி, வீட்டில் யூஸ் பண்ணுற பொன்னி அரிசியோ இல்லை எந்த அரிசி சாப்பாடுக்கு எடுக்கிறீங்களோ அதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து அரை கப் வந்து பாசிப்பருப்பு, சிறு பருப்புன்னு சொல்லுவாங்களே அதையும் நல்லா வறுத்தெடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கடாயில் ஒரு அரை முடியில் கால் முடி தேங்காய் இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி இந்த மாதிரி இது பண்ணுங்க. அது ரெண்டையும் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும் மிக்சியில். இதையும் நல்லா வறுத்துட்டு இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அப்புறமா வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் எல்லாத்தையும் மொத்தமாக கிளறி ஒரு தட்டில் எடுத்து வச்சு ஒரு ஓரமாக வச்சுருங்க. அதுக்கடுத்து நம்ம பாகு காய்ச்சணும். இந்த பாகு காய்ச்சுற மெத்தடு தான் வந்து என்னென்னா, ஒரு கம்பி பதம் வர ஸ்டேஜை நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். நான் இன்றைக்கி எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னா 125 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து முங்குற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி லைட்டாக ஒரு கம்பி பதம் வந்தாலே போதும். இது என்ன பண்ணணும்னு நான் பண்ண மிஸ்டேக் நீங்கள் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு அந்த அரைச்சி வச்சுருக்க மாவோட வந்து அதை எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மாவை எடுத்து வச்சுக்கணும். அந்த ரெட் கலர் பவுலில் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, கொஞ்சமாக மாவு. அது எதுக்குன்னா அதை ஃபுல்லாக போட்டு பெரட்டி எடுக்கிறதுக்கு அந்த உருண்டையை. இதில் வந்து நம்ம ஆல்ரெடி இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் அதை ஃபுல்லாக இதில் வந்து போட்டுருங்க. தேங்காய், பொட்டுக்கடலை, அப்புறம் வந்து எள், இதை போட்டு நல்லா கிளறிட்டு சென்டரில் வந்து ஒரு ஹோல் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெல்லத்தை ஆட் பண்ணி ஒவ்வொரு உருண்டையாக போட்டு எடுத்திங்கன்னா அது ட்ரை ஆகுறதுக்குள்ளே நம்ம ஈஸியாக அந்த உருண்டையெல்லாம் இது பண்ணிடலாம். நான் பண்ண மிஸ்டேக் என்னென்னா ஃபுல்லாகவே ஊற்றிட்டேன். இது ஃபுல்லாக ஊற்றிட்டு எனக்கு தெரியல, அதுக்கப்புறம் தான் நான் பண்ண மிஸ்டேக் எனக்கு புரிஞ்சுது. இந்த மாதிரி ஃபுல்லாக ஊற்றிட்டு இது ஃபுல்லாக நான் உருண்டை பிடிக்கவங்களையும் எல்லாமே இறுகிருச்சு. நீங்கள் ஒவ்வொரு இதுக்கா ஊற்றி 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 பிடிச்சிருந்தா செம்மையாக இருக்கும். நான் வந்து டக்கு டக்குன்னு பிடிச்சிட்டேன், ஏதோ சூடு பொறுக்கிற மாதிரி பிடிச்சி பிடிச்சி உருண்டை பிடிச்சி வச்சிட்டேன். ஆனால் நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி இந்த தப்பு நீங்கள் பண்ணிடாதீங்க, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக கிளறி விட்டுட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களால் பிடிக்க முடியாது. நடுவில் சென்டரில் ஒரு ஹோல் மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாகு ஊற்றிட்டு அப்படியே அதை போட்டு போட்டு ஒவ்வொரு உருண்டையாக போட்டு போட்டு டிப் பண்ணிவிட்டு அந்த தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த அரைச்ச பவுட்ரு அதோடு போட்டு போட்டு கிளறி கிளறி நம்ம எடுத்து வச்சோம்னா அது ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் வந்து தலையை சுற்றி காதை தொட்ட கதை தான். நீங்கள் வந்து ஈஸியாக பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் இது. ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையில ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இந்த ஸ்நாக்ஸ் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனால் என்ன பேருனே தெரியாமல் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். அதெல்லாம் வந்து இப்போ வந்து நாஸ்டாலஜிக் ஃபீலிங் தான் நமக்கு. ஆனால் வந்து இப்போ வந்து இதோட பேர் வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் சரி இந்த ரெசிபி ட்ரை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெசிபி சின்ன பிள்ளையில என்ன பேர்னே தெரியாமல் யார் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பரான ரெசிபி தான் இது. அது மட்டும் இல்லை, இது வந்து அடிக்கடி வந்து எந்த டைமில் பண்ணுவாங்கன்னா கார்த்திகை தீபம் விளக்கு ஏற்றுறப்ப பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷன் வரல, விநாயகர் சதுர்த்தி, இந்த மாதிரி டைம்லலாம் பண்ணுவாங்க. ஆயுத பூஜை இந்த மாதிரி டைமில்.